தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆபீசுக்கு பறந்த போலீஸ் நோட்டீஸ். 21 கேள்விகள். ஆனால் ஏற்கனவே விஜய் கட்சியிடம் 21 பதில்களும் தயாராக இருப்பது போலீசுக்கு தெரியாமல் போனது. நடந்தது என்ன? நடிகர் விஜய் ரசிகர்களுக்கு இந்த மாதம் குஷி கும்மாளம்தான். ஒரு பக்கம் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த இருக்கும் நவீன தொழில்நுட்ப திரைப்படம் G.O.A.T வரும் 5ஆம் தேதி ரிலீஸாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் 23ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் அரசியல்வாதியாக இன்னும் தன்னுடைய முதல் பேச்சை தொடங்கவில்லை. அரசியல்வாதியாக நடிகர் விஜய் என்ன பேச போகிறார், அவருடைய கொள்கை என்ன, எந்த கட்சிக்கு எதிராக தன்னை மாற்று கட்சியாக அறிவிக்க இருக்கிறார் என்றெல்லாம் பல எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் விடை சொல்ல போகும் நாள்தான் செப்டம்பர் 23ஆம் தேதி. இதற்கிடையில் நடிகர் விஜய் கட்சி மாநாடு நடத்துவதற்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருப்பதாக விழுப்புரம் காவல்துறையினர் அறிவித்திருக்கிறார்கள். நடிகர் விஜய் சினிமாவில் நடிக்கும் போது அவரை பார்ப்பதற்கே லட்சக்கணக்கில் மக்கள் ஒரு இடத்தில் திரண்டு விடுவார்கள். அப்படி இருக்கும் போது அரசியல் மாநாடு என்றால் கேட்கவா வேண்டும்? இதை விஜய் கட்சியினர் எப்படி சமாளிக்க திட்டமிட்டுள்ளனர் என்று விழுப்புரம் போலீசார் 21 கேள்விகள் கொண்ட ஒரு நோட்டீஸை அனுப்பியுள்ளனர். மாநாட்டிற்கு எத்தனை பேர் வருவார்கள், பிரபலங்கள் எத்தனை பேர் கலந்து கொள்கிறார்கள், மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளதா, அவசர தேவைக்கு மருத்துவ வசதி மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா, அவர்களுடைய பாதுகாப்புக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறீர்கள், மாநாட்டில் பங்கெடுப்பவர்களுக்கு உணவு திட்டம் என்ன என்பது போன்ற 21 கேள்விகளுடன் நோட்டீஸ் சென்றிருக்கிறது. இதற்கு தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பதிலளிக்க வேண்டும். போலீசார் திருப்தி அடையும் அளவுக்கு பதில் வந்த பிறகுதான் மாநாட்டுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும். இந்நிலையில் விஜய் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவென்றால், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளப் போகும் மக்கள், தொண்டர்கள் மற்றும் அனைவருக்கும் போதுமான வசதிகள் செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். இந்த மாநாட்டிற்காக விக்கிரவாண்டி டோல்கேட் அருகில் 80 ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள் எனவும், இதில் மொத்தம் 1.5 லட்சம் பேர் கூடும் அளவுக்கு இடவசதி இருக்கிறது எனவும், தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து கட்சி நிர்வாகிகள் வருவார்கள் என்பதால் அவர்களுக்கு ஏற்றவாறு பார்க்கிங் மற்றும் உணவு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எனவும், வண்டிகளை நிறுத்தும் பார்க்கிங்க்கு மட்டுமே 60 ஏக்கர் நிலம் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை நிறுத்துவதற்கு நெடுஞ்சாலையின் இடதுபுறம் 28 ஏக்கர் நிலப்பரப்பில் இடம் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. வட மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை நிறுத்துவதற்கு 40 ஏக்கர் நிலம் வாடகைக்கு வாங்கப்பட்டு இருக்கிறது. மேலும் டூவீலர் மட்டும் நிறுத்துவதற்கு 5 ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு வாங்கியிருக்கிறார்கள். இதில் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலேயே மாநாடு நடக்க இருப்பதால் அங்கு போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படும் என்பதால் தற்போது விழுப்புரம் போலீசார் குழப்பத்தில் இருக்கிறார்கள். கட்சியின் முதல் மாநாடாக இருந்தாலும் அதற்கு மிகவும் தெளிவான திட்டமிடுதலை வைத்திருக்கும் காரணத்தால் தமிழக வெற்றிக்கழக மாநாடு மிகவும் நேர்த்தியாக நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போலீசின் ஒரே கவலை, நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் பெரிதாக ஏற்பட்டுவிடக்கூடாது. காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று.